தமிழ் அப்படியே உள்ளே வராங்க. பார்த்தா வீடு ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கு. நான் அப்படியே ஒரே பூவாக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ என்ன பண்ணி வச்சிருக்காரு, நாம தான் சொன்னமே கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே வராங்க உள்ள. அவங்க சேது இருக்காரு. இதெல்லாம் பார்த்து நீ பயப்படாத, இது மாமா பண்ணி வச்சிருக்காரு, நான் எதுவும் பண்ணலை, சரியா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இங்கே பாரு தமிழ், உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, அப்பா ஊரெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு, எல்லாருக்குமே தெரியுது தெரியுமா. அப்பா வேற எலெக்ஷனில் நிற்க போறாரு, அப்பாவுக்கு தான் ஓட்டு. மலரை கல்யாணம் பண்ணி வச்சதுனால அவர் நேர்மையாக இருக்காரு, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே நீ தான், உன்னால தான் எல்லாமே நடந்திருக்கு. நீ என்ன பண்ணுற, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் உனக்கு எல்லாமே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வர மாதிரி உனக்கு எல்லாமே நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. எனக்கு என்னங்க வேணும், நீங்கள் இருக்கீங்க, என்னை படிக்க வைக்கிறீங்க, இதை விட எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அப்படிலாம் நீ பேசக்கூடாது, கண்டிப்பாக ஏதாவது கேளு, உனக்கு என்ன பிடிக்குமோ ஏதாவது கேளு, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, அப்போனா எனக்கு இப்போ வேண்டாம், நான் வந்துட்டு அப்புறமா எப்பயாவது கேட்குறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சேது போகிறாரு. தமிழ் வெளியே வராங்க. பார்த்தோன்னே ஈஸ்வரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே கிட்ட வராங்க, வந்து நிற்கிறாங்க. என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, என் பையனுக்கு வேலைக்காரியை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிட்டல்ல, சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இப்போ மலர் வந்து என்னோட மருமகளாக்கிட்ட, ஆனால் நீ என்னவாக போகிற தெரியுமா, இப்போ மலருக்கு பதில் நீ தான் இந்த வீட்டோட வேலைக்காரியாக போகிற. இனிமே நீ இந்த வீட்டில் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், என்னென்ன பண்ணுறன்னு பாரு, என்னோட கோவத்தை நீ ரொம்ப அதிகமாக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கர கோவமாக கத்திட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. தமிழ் எதுவுமே பேசவே இல்லை. என்ன இவங்க எவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் வேண்டான்னு சொல்லியும் அந்த வேலைக்காரியை இப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப, எனக்கு வர கோவத்துக்கு எல்லாம் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உனக்கு இனிமே தான் இருக்கு எல்லாமே.